ஆ
Salem மாவட்டம் மாவட்ட கவுன்சிலர் ஐயத்தோர சார்.
ஆ பேசுங்க பேச ஆ
முன்னாடி நான் மேட்டூர் டேம்ல இருக்கிறேன் சார்.
ஆ
ஹலோ, ஆமா மேட்டூர் டேம்ல இருக்கிறேன் சார். முன்னாடி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பிரசிடண்டா இருந்தேன் சார்.
ஆ ஆ
பொன்னாண்டி இருக்கு. நாற்பத்தி மூணு வருஷமா அந்த திமுக கார தோக்கடிச்சேன் சார். அவங்க என்னுடைய உறவினர் சித்தப்பண்ணைய.
ஆ
நான் எம்ஜிஆர் வெறி பிடிச்சோமா, அம்மா வெறி பிடிச்சோம் சார்.
ஆ
இப்ப வந்து சார் நான் கட்சியில ரொம்ப வெறியா இருக்கிறேன் சார்.
ஆ
நாலு பதவி வாங்கி மாவட்ட கவுன்சிலர்ல மாங்காய் பேலத்துல பெருவாரியான ஓட்டல ஜெயிச்சோம் சார், எட்டு பஞ்சாயத்துல.
ஆ
ஆனா எனக்கு கொஞ்சம் கூட ரெஸ்பெக்டே இல்லை சார், மரியாதை இல்லை
ம்
சார்.
ம் கேக்குது, பேசுங்க.
ஹலோ சார், இப்ப ஒண்ணும் இல்லை. நான் வந்து இப்ப வந்து முதலமைச்சர்ல இருந்து இன்னைக்கு பண்ற நிர்வாகம் ஓரளவுக்கு நல்லா இருக்கு சார்.
ஆ
ஆனா வந்து அதே வந்து உள்ளாட்சியும் கொஞ்சம் பார்க்கணும் சார். உள்ளாட்சியில வந்து பதிமூணாயிரம் சில்லற உள்ளாட்சி இருக்கு சார்.
ஆ
இந்த கரண்ட் வந்து தெரு கரண்ட் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் எரியுது சார். ஆஃப் பண்றதில்ல,
ஆ
ஆஃப் பண்றதில்ல சார்.
ஆ
பூரா எதிர்கட்சியில பிரசிடண்ட்லாம் வந்துட்டாங்க, வேணும்னே செய்யறாங்க சார். இன்னைக்கு பல லட்சக்கணக்கில் நஷ்டம் ஆகுது சார் தமிழ்நாடு முழுசா.
ஆ
வில்லேஜ் பஞ்ச வில்லேஜ் பஞ்சாயத்துல
ஆ
கட்சியில கொஞ்சம் கூட ஒரு பெரிய மூத்த தலைவர்னு எந்த போஸ்ட்லயும் என்ன போடுறது இல்லைங்க. மேச்சேரி ஒன்றியம், நங்கொல்லி ஒன்றியம்.
சரி.
நான் கருவாட்டு டீலர் சார். பசங்கிட்ட விட்டுட்டு இந்த தொண்ணூத்தாறுல யூனியன் கவுன்சிலர், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பிரசிடண்ட், இப்ப மாவட்ட கவுன்சிலர் சார். முடிச்சுட்டு இப்ப ரெஸ்ட்ல இருக்கிறேன். எங்க வீட்டுக்கார அம்மா மூன்றரை வருஷத்துக்கு முன்னாடி அடைப்புல இறந்துட்டாங்க.
ஆ
நல்லா இருக்கிறேன் சார். நான் மக்கள் பிறந்த சார். இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் இன்னைக்கு யார் ஜெயிச்சுக்கிறாங்களோ அவங்க எல்லாம் மக்களுக்கு உதவி செய்யறதில்ல.
ம்
நான் தான் சார் தெரு தெருவா இன்னைக்கு மக்களை காப்பாத்திட்டு இருக்கிறேன், ஏழை மக்களை.
ஆ
என் பேரை சொன்னவே முதலமைச்சர் இவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எனக்கு அவார்டு கொடுத்தாரு சார். இவரு பொன்னை ஐயா.
ம்
ஹலோ,
ஆ கேக்குது, பேசுங்க பேசுங்க.
ஆமா சார், பொன்னை ஐயா எனக்கு அவார்டு கொடுத்தாரு சார். ஏன்னா நாற்பத்தி மூணு வருஷமா அந்த திமுக தலைவரை வந்து தோக்கடிச்சாரு.
ம்
வீரபாண்டி ஆறுமுகனுடைய நண்பரை ஒரே கிளாஸ்மேட் சார், அவரை தோக்கடிச்சேன் சார் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்ப ஐம்பத்தி எட்டுல அவர் பிரசிடண்ட் சார். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல பிறந்தேன். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தான் சார் நான் வீட்டுக்கு அனுப்பிச்சேன்.
சரி சரி.
அவர் சேர்மன் சேர்மன் அந்தவர். இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில சார் நான் கருவாட்டி டீலர் சார். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாதி பேர் என்ன தெரியும் சார்.
ஆ சரி.
இன்னைக்கு வந்து நம்ம கட்சி வந்து அப்படி வளர்த்திட்டு இருக்கிறோம் சார்.
ஆ சரி.
ஆனா சார் பிஜேபி கூட்டணி அறவாளும் வேணாம் சார். உள்ள இருந்து கழுத்து இருக்கிறாங்க.
ஆ ஆ கேக்குது, சொல்லுங்க.
ஹலோ, ஆஹ் உள்ள இருந்து கருத்து இருக்காங்க சார். அப்படியே படிப்படியா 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 வந்து நம்ம சட்டம் வந்து எடப்பாடியார உத்தரவு போட்டோம். அவங்க அந்த ராத்திரி பண்ற முருகராத்திரி பண்றேன்னு வேணும்னே வன்முறை பண்ணி கட்சி வளர்த்ததுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆ
யாரும் முருகன் சென்னையில.
சரி, ரைட்.
அதெல்லாம் பெரிய தப்பு சார்.
சரி.
அவன் பண்ற நாடகம் வந்து மக்களை திசை திருப்பலான்னு பண்றாங்க. அது எக்காரணத்தோனும் முடியாது.
ஆ
ஒவ்வொரு உள்ளாட்சியிலையும் ஏமாந்து இருக்கலாம் சார். நான் தெளிவா சொல்லிட்டு வரேன். நூறு நாள் வேலை வாய்ப்பு பண்றவங்க எட்டு பஞ்சாயத்து பெண்ணாகர் வரலும் சொல்லிட்டு வரேன். இது மாதிரி வந்து அவங்க தமிழ்நாட்டை புடுங்கறதுக்கு பாக்குறாங்க பிஜேபிக்காரன்னு. அப்புறம் முதலமைச்சர் வந்து இவர் வந்து சரியில்லை, யாரு கருணாநிதி கூட்டு குடும்பம் எல்லாம் கொள்ளையடிக்கிறான்னு சொல்லிதான் எம்ஜிஆர் பிரிஞ்சு வந்து எழுபத்தி ரெண்டுல நம்ம அதில் சேர்ந்தோம் சார்.